இன்றைக்கி வந்து வாஸ்து கடாட்சம், செல்வ கடாட்சம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்ய கடாட்சம், இதெல்லாம் ஒரு வீட்டுக்கு நிறைஞ்சு இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு இடத்துல நிற்கிது அப்படின்னாக்கா நம்ம கிளென்ஸ் பண்ணிட்டாலும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஓட்டத்திலும் அதான் சொல்லுவாங்க நில ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, வந்து நிற்கும். ஆட்டோ கிளென்சிங் மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது புகையால் மட்டும்தான் முடியும். எந்தெந்த மூலிகைகள்லாம் சேர்ந்து கலந்தாக்கா ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டியை உடைக்க முடியும். அதேமாதிரி ஆறா சக்தியை அதிகமாக, அதாவது நம்மளோட பாசிட்டிவ் சக்தி வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும். அப்போ தான் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், குலதெய்வங்கள் எல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்க முடியும், ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்க முடியும். அதேமாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற கேட் கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு தடை, நம்ம ஏதோ ஒரு விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும், ஆனால் நம்ம மைண்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டக்லேயே இருக்கும், இது என்னன்னே தெரியாது. இப்படிப்பட்ட புகையை சுவாசிக்கும் போது ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஃப் ஆகிடும். ஸோ அரமோதெரப்பியாக உங்களுக்கு செல் படிச்சுனாக்கா உங்களுக்கு மூளைக்கும் நல்ல ஒரு பலத்தையும் தரும், நல்ல ஒரு சிந்தனையை தரும். ஆக வெற்றியை தருவதற்கு இந்த வஜ்ரா உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். வணக்கம், உங்கள் மாயன்செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து வாஸ்து கடாட்சம், செல்வ கடாட்சம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்வர்ய கடாட்சம், இதெல்லாம் ஒரு வீட்டுக்கு நிறைஞ்சு இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் வாஸ்து கடாட்சம் நன்றாக இருந்தால் எல்லாமே வளமாக நலமாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மைனஸ் இருக்கும், ஏதாவது இருக்கும். வாழ்க்கை ஓட்டத்தில் சீராக இருக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், இல்லைனா இந்த காற்றலை இருக்குது பார்த்தீங்களா. இந்த காற்றலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வர திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லேண்ட்ஸ்கேப் மாறும். அதேமாதிரி காற்றலை மாறும், காற்றில் வரக்கூடிய சக்திகளும் மாறும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு இடத்துல நிற்கிது அப்படின்னாக்கா நம்ம கிளென்ஸ் பண்ணிட்டாலும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஓட்டத்திலும் அதான் சொல்லுவாங்க நில ஓட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, வந்து நிற்கும். இன்றைக்கி வீடை நல்லா சுத்தம் பண்ணிட்டேன், அவ்வளோதான், இனிமேல் வராதுன்னு சொல்ல முடியாது. அடுத்த நாள் குப்பையாகும், அடுத்த நாள் குப்பையாகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்போம், வீடை கழுவி விடுவோம். அந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க முடியாத ஒன்று இந்த காலகட்டத்தில். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா காற்றலையோடு இல்லை ஒரு மனிதர்கள் வந்து போகக்கூடிய விஷயங்கள் எல்லாரும் எதுவுமே இன்றைக்கி வந்து எதையுமே நம்ம தடுக்க முடியாது. நல்லதையும் கெடுக்க முடியாது, கெட்டதையும் கெடுக்க முடியாது. ஸோ நான் வந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுறேன்னு கேட் க்ளோஸ் பண்ணால் நல்லது வரது நின்றுடும். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா ஓப்பன் ஒரு ஃபில்டர், அதே மாதிரி ஒரு பாதுகாப்பு, அதுக்கப்புறம் எச்சரிக்கையாக நம்மளே சுத்தம் பண்ணிக்கக்கூடிய விஷயம். ஆட்டோ கிளென்சிங் மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது புகையால் மட்டும்தான் முடியும். அந்த காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி பால் சாம்பிராணி போட்டு அவ்வளோ நல்ல விஷயங்கள் கொடுத்தாங்க. நிறைய மூலிகைகள் கலந்தாங்க. எந்தெந்த மூலிகைகள்லாம் சேர்ந்து கலந்தாக்கா ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டியை உடைக்க முடியும். அதேமாதிரி ஆறா சக்தியை அதிகமாக, அதாவது நம்மளோட பாசிட்டிவ் சக்தி வீட்டில் நிறைஞ்சி இருக்கணும். அப்போ தான் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், குலதெய்வங்கள் எல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்க முடியும், ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்க முடியும். ஸோ சுவாசம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரண்மனை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா போயிட்டு பெரிய சண்டையெல்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. எனர்ஜி பிளாக் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. மனகாந்தம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும் இந்த டிஸ்டன்ஸ் ஹீலிங். ஆனால் அந்த காலத்தில் நெகட்டிவாக பயன்படுத்தியிருக்காங்க, ஆனால் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் அந்த காலத்தில் உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. காரணம் என்ன, இந்த நெகட்டிவிட்டி பீப்புள்ஸ் சொல்லுவாங்களா, அவங்க பயன்படுத்தின விஷயங்கள். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சக்தியை ப்ளஸ்ஸாகவும் மாற்ற முடியும், மைனஸாகவும் மாற்ற முடியும். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜியை நீங்கள் எப்படி பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல ஒரு காந்த ஈர்ப்பு இருக்கும். அதை நல்லது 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 நல்லதாக மாறும். இதே கெட்டது, இது வந்து வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய எனர்ஜி நெகட்டிவாக மாறும். இது நான் சொல்கிற இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவிட்டி, இந்த தாட் எல்லாமே நிறைந்து எந்த இடத்துக்கு போகிறோமோ அந்த இடத்துல போயிடும். அப்போ அரண்மனை இருக்குன்னா அந்த இடத்துல போய் அந்த பால்ஸ் உடஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த அரண்மனை கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ஒரு காரணத்தினால் வறுமையில் தாக்கப்பட்டு சீக்கிரமாகவே அது அழிந்து போகும், நசிந்து போகும். ஸோ இப்படி தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா நல்ல சவுண்டு, நல்ல மேலே தாளத்தோடு அந்த அரண்மனையை சுற்றி வருவாங்க, அகலையை சுற்றி வருவாங்க. புகை பார்த்திங்கன்னா அவ்வளோ புகை போட்டுட்டு வருவாங்க. காரணம், இப்படிப்பட்ட சில விஷயங்கள் இருந்துச்சுன்னா காற்றோடு காற்றாக நசிந்து போகும். நசியம் என்பது ஒரு கெட்ட சக்தியை, கெட்ட வியாதிகளை நசியம் செய்வது, அதாவது நசிந்து போக வைத்தல். அதேமாதிரி தான் நம்மளுடைய எண்ணங்கள் என்றைக்குமே பாசிட்டிவாக இருக்கணும், அந்த காலத்தில் பயன்படுத்தின முறை. அதே மாதிரி தான் இந்த வாட்டி கண் திருஷ்டி, கண்ணடி, நம்மளோட சொல்வாக்கு, நீ நல்லா இருக்க மாட்ட, பொறாமை, பொஞ்சரிப்புகள், இது எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளுடைய உடம்புல ஒட்டி வரும். அதேமாதிரி காற்றோடிகளில் அடித்து கொண்டு வரும். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த காலத்தில் செய்யக்கூடிய மூலிகை. இன்றைக்கி அரச மரம், அரச மரங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அரச மரம், அதில் உள்ள பட்டை, சமூலம், அதாவது பூ, அதே மாதிரி இலை, தண்டு, பட்டை, வேர், இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இதை நம்ம வந்து கலெக்ட் பண்ணி காய வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வலம்புரி காய், வலம் புரிவதால் வலம்புரி காய், சுத்தமான பால் சாம்பிராணி, நெகட்டிவிட்டியை உடைக்கிறதுக்குன்னே இருக்கக்கூடிய வெண்கடுகு. இந்த வெண்கடுகுங்கிறலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே வந்து பார்த்திங்கனாக்கா எங்கெங்கெல்லாம் நெகட்டிவிட்டி போட்டாங்கன்னா அந்த இடத்துல அப்படி கலண்டு சுருந்தி போய் நிற்கும், அதுவாக உருண்டு போய் அப்போ அந்த இடத்துல நெகட்டிவிட்டி இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. அது மாதிரி தான் வெண்கடுகுக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. ஸோ வெண்கடுகுலாம் போடலாமா? நிறைய சர்ச்சைகள் இருக்குது, தாராளமாக போடலாம். கடுகு என்பது எல்லாம் சக்திகளையும் கொண்டது. அது கருப்பாக இருந்தாலும் சரி, வெள்ளையாக இருந்தாலும் சரி, வெள்ளை கடுகுக்கு இந்த நெகட்டிவிட்டியை உடைக்கக்கூடிய சக்தி உண்டு. ஸோ இதெல்லாம் சேர்த்து, அதாவது நான் அரச மரத்தில் இருக்கக்கூடிய சமூலம், அதேமாதிரி வலம்புரிக்காய், அதுக்கப்புறம் அஸ்தனம், சாரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகைகள், அதாவது வெண்கடுகுன்னு சொல்கிற மாதிரியே வெண் மூலிகை அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை அருகம்புல். ஸோ இந்த மாதிரி நிறைய மூலிகைகளை சேர்த்து நம்ம வந்து தூபம் போட்டு வந்தாலே போதும். பால் சாம்பிராணியோடு வெறும் சாம்பிராணியே மிகப்பெரிய சக்தியை தரும். அப்போ இந்த மாதிரி மூலிகைகள்லாம் சேர்த்து போடும் பொழுது மகா சக்தியாக திகழும்.
ஸோ அதனால தான் இது எல்லாம் சேர்ந்த கலவைகளில் முக்கியமாக வெண்துருத்தி அப்படின்னு ஒரு வேர் இருக்குது. இந்த வெண்துருத்திங்கிறது பார்த்திங்கன்னா எப்படி வெள்ளை அருகு இருக்கும் பொழுது அதே மாதிரி வெண்துருத்திங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக, அதாவது ஒரு 2 mm 2 mm 2 mmல தான் அது வந்து காட்டில் விளையும். ஒன்று ரிஷிகேஷில் இருக்குது, ஒன்று கொல்லிமலையில் நிறையாவே இருக்குது. ஆனால் நிறையாவே கிடைக்கும் கொல்லிமலையில் போகக்கூடிய விஷயம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் மூலிகைகள்லாம் போட்டு நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தூபம் போட்டோம் அப்படி கேட்டிங்கனாலே போதும். வெள்ளிக்கிழமைகளில் இல்லை டெய்லி இல்லாட்டினா அமாவாசை பௌர்ணமி காலங்களில் நம்ம எப்பொழுதுமே நமக்கு எப்படி டெய்லி டெய்லி குளிக்கிறோமோ அதேமாதிரி டெய்லி டெய்லி வீட்டை குளிக்க செய்ய வேண்டும் இந்த சாம்பிராணி புகையினால். ஸோ இப்படி புகை போட்டோம்னா எப்பேற்பட்ட பகை மலைந்து போகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் நீங்களே செஞ்சுக்கலாம், வீட்டிலே கூட செய்யலாம். செய்ய முடியலனாக்கா வஜ்ரா கந்திரிஷ்டி மகாதூபம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் அழகான ஒரு வார்த்தை, main door entrance vastu energiser, energise பண்ணிக்கிட்டே இருக்கும். எப்பொழுதுமே நம்மளுடைய தலையெழுத்து எப்படி முக்கியமோ அதேமாதிரி நம்மளுடைய வாசல் தலையெழுத்துன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வாசல், அந்த தலைவாசலுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பை இது அற்புதமாக இதை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்த அற்புதமான ஒரு ஃபார்முலா. அதேமாதிரி நம்மளுடைய சித்தர்கள் அழகாக எழுதி வைத்த ஒரு ஃபார்முலா. எப்பேற்பட்ட துன்பத்தையும் இது போக்கி வைக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எப்பொழுதுமே அந்த காலத்து முறைப்படி பண்ணாலே ரொம்ப ரொம்ப சூப்பர். நம்ம அந்த கறி உருவாக்கி நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவுடர் போடலாம். இன்றைக்கி கம்ப்யூட்டர் சாம்பிராணி நிறையா வந்துச்சுனாலும் அந்த புகை வரும். ஆனால் அதில் கூட இன்க்ரீடியன்ஸ் எந்த அளவுக்கு பத்தும் தெரியாது. அதனால் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் எப்படி போட்டாங்க, தூபக்கால் ரெடி பண்ணாங்க, தூபக்காலில் கறி உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் போட்டால் தான் அந்த கறி, அந்த இன்னும் சொல்லப்போனால் அந்த கறியில் இருக்கக்கூடிய எனர்ஜி மிகப்பெரிய விஷயம். கறின்ற சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி ஆக்டிவேட் கார்பன் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லோ அதேமாதிரி கறியோடு சேர்ந்த நெருப்பு, அதோடு சேர்ந்த புகை மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கும். அதோட மூலிகைகள் சேர்ந்தால் நல்லாயிருக்கும். அதனால் தூபக்கால் கொஞ்சம் அலுப்புப்படாமல் தூபக்காலில் போடுங்க. இல்லைனாக்கா உங்களுக்கு அதுக்கும் நேரம் இல்லைன்னா இந்த மாதிரி சாம்பிராணி கப் எம்டியாகவே கிடைக்கிது. இந்த கப்பு உள்ளார நீங்கள் அந்த பவுடரை ஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் போட்டு பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் மேக்ஸிமம் தூபக்காலில் போட்டிங்கன்னா தி பெஸ்ட்டு, நிறைய புகை வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளில கிடைக்கல திடீர்னு எமர்ஜென்சினா இந்த மாதிரி ஓப்பன்லேயே கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி வாங்கி நம்ம அதை ஃபில்லப் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் வச்சிங்கன்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம உள்ளே திறந்து நம்ம அதை எடுத்து இதை ஃபில்லப் பண்ணி நம்ம வந்து தூபம் போட்டாலே போதும். எப்பேற்பட்ட ஒரு சக்திகள் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இதை வாங்கி அனுபவிக்கும் பொழுது நல்லாவே தெரியும். படிப்படியாக படிப்படியாக துன்பக்கடல் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து நீந்தி நீ வெளியில் வரலாம். ஏன்னா வீடு சுத்தமாகிட்டே இருக்கும். அதேமாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற கேட் கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு தடை, நம்ம ஏதோ ஒரு விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் நம்ம மைண்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டக்லேயே இருக்கும், இது என்னன்னே தெரியாது. இப்படிப்பட்ட புகையை சுவாசிக்கும் போது ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஃப் ஆகிடும். ஸோ அரமோதெரப்பியாக உங்களுக்கு செல் படிச்சுனாக்கா உங்களுக்கு மூளைக்கும் நல்ல ஒரு பலத்தையும் தரும், நல்ல ஒரு சிந்தனையை தரும். ஆக வெற்றியை தருவதற்கு இந்த வஜ்ரா உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்ம முன்னோர்கள் சொன்னது. ஸோ இது என்ன, ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறது வந்து அந்த ஆக்டிவேட் பண்ணி குருமுறையோட குரு ஆசீர்வாதத்தோட அவங்கள்ட்ட பூஜை பண்ணி இருக்கக்கூடிய ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதை ஆக்டிவேட் பண்ணி பழைய காலத்து மெட்டல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஆக்டிவேட் பண்ணி அதில் துரிதமாக சக்திகளை ஊட்டி தான் நம்ம கொடுத்துட்டு வரோம். ஸோ உங்களுக்கு இந்த சாம்பிராணி வேணும்னு கேட்டிங்கனாக்கா கீழே உள்ள நம்பரில் நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி வரும். ஸோ இந்த அற்புதமான ஒரு சக்தி வீட்டில் வியாபார இடத்துல போடலாம், அதேமாதிரி வீடு வாகனங்கள் உள்ளாரில் போடலாம். ஒரு விஷயத்தை ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண போகிறீங்கன்னா இந்த புகையை போட்டுட்டு அதுக்கப்புறம் போகலாம். இப்படி நம்மளை பாதுகாக்கும் மிகப்பெரிய வளமாக வஜ்ராயுதம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பெஷலாக உங்களை பாதுகாக்குமோ அந்த அளவுக்கு இதுவும் நம் வீட்டையும் பிஸ்னஸ் பண்ணுற பிளேஸும் நம்மளை உயிர் வாழ்கிற கூடும் இந்த வீடும் ரொம்பவும் சுத்தமாக வச்சுக்கிட்டே இருக்கும் எப்பொழுதுமே. இது அந்த காலத்து முறையில் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு தேவையான கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் வீடு தேடி வரும். எல்லாமே ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் என்றைக்குமே. நீங்கள் ஆர்டர் பண்ணலேருந்து கொஞ்சம் ஒரு 1 வீக் இந்த மாதிரி டைம் எடுத்துக்குவாங்க. அதையும் தாண்டி சில நேரத்தில் இந்த அமாவாசை பௌர்ணமி காலங்களில் ஸ்பெஷல் ஆக்டிவேட் பண்ணுறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். நல்ல பொருள் உங்கள் வீடுக்கு வந்தே தீரும். ஸோ அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன டிலே ஆனிச்சுனாக்கா நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஆனால் கண்டிப்பாக உங்கள் வீடு வந்து சேரும். ஸோ இந்த வஜ்ரா தூபப்பொடி வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த காலத்தில் அரண்மனையில் போட்ட ஒரு சீக்ரெட் ஃபார்முலா. ஸோ அதை தான் நான் உங்களுக்கும் சொல்லியிருக்கேன். நீங்கள் செஞ்சு நீங்களே கூட செஞ்சு போடலாம். இல்லை ஸ்பெஷல் ஆக்டிவேஷனோட வேணும்னு கேட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட கீழே உள்ள நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.